ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ayyanar துணை சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடு தான் promo பார்க்கலாமாங்க. நிலா பார்த்தீங்கன்னா நடேசன்கிட்ட வாங்க நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அவங்கள சொல்லி வெளியே எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நடேசனும் எதுவுமே பேசாமல் சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே யோசிச்சுக்கிட்டே கிளம்புறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. போயிட்டு, சார் இவங்க மேலே எந்த தப்பும் இல்லை சார், சம்பவம் நடந்த இடத்துல நானும் இருந்தேன் சார், அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, கார்த்திகாவே தான் வந்தாங்க, அவங்களே தான் பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க அப்பா தான் எந்த விஷயமும் கேட்காமலே சேரன் அண்ணாவை ரொம்பவே போட்டு அடிச்சிட்டாங்க சார், எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை சார், பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், நீங்கள் சாட்சி விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியும் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பொண்ணு மேலே போயிட்டு அவங்களே பொய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா, அதுவும் இந்த விஷயத்துக்கு போயிட்டு யோசிக்கிற காலத்தில் இது மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா நிலாவும் சொல்கிறாங்க, சார் நீங்கள் கார்த்திகாவை விசாரிச்சிங்கன்னா என்ன உண்மைன்னு தெரியும் சார், ப்ளீஸ் சார் விசாரிங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா போலீஸும் யோசிக்கிறாங்க. யோசிச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீங்கள் சொல்கிறீங்க விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிலாவை கூட்டிகிட்டு கார்த்திக் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. கார்த்திக் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட பேசுகிறாங்க. கார்த்திகை வர சொல்லுங்கள், நாங்கள் அவங்கக்கிட்ட விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பதட்டமாக, ஏன் சார் எதுக்கு விசாரிக்கிறீங்க, நாங்கள் கம்ப்ளைண்ட்னு கொடுத்தோம், அவங்க தான் சார் எல்லா தப்பும் பண்ணது அப்படின்ற மாதிரி கார்த்திக் அவங்க அப்பா சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சார் நீங்கள் கூப்பிடுங்க சார் நான் விசாரிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போலீஸு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவும் சொல்கிறாங்க, சார் நீங்கள் கூப்பிட்டு விசாரிங்க சார், இவங்ககிட்ட எல்லாம் எதுவுமே பேசாதீங்க, நீங்கள் கார்த்திகாவை கூப்பிட்டு விசாரிங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா போலீஸும் பார்த்தீங்கன்னா கார்த்திகா வர சொல்லுங்கள் நான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அவங்க அம்மா அழுந்துக்கிட்டே, சார் என் பொண்ணு சார், இது மாதிரி நான் பொய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் நிலா என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா என்ன உண்மைன்னு தெரிய வரும் சார் அப்படின்ற மாதிரி நிலாவும் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அம்மா நீங்கள் போயிட்டு கூட்டிகிட்டு வாங்கம்மா அப்படின்ற மாதிரி போலீஸும் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திகும் அம்மாவும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு கார்த்திகாவை, இந்த பாரு நீ வந்து அங்கே போயிட்டு உண்மையை சொன்னோன்னா எங்களை உயிரோடையே பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவும் அழுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா என்னம்மா பண்ணுக்கிறீங்க உள்ளே, டக்குன்னு கூட்டிகிட்டு வாங்கம்மா அப்படின்ற மாதிரி போலீஸும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகா அம்மா கார்த்திகாவை கூட்டிகிட்டு வராங்க வெளியே. என்னம்மா சேரன் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட தப்பாக நடந்தால் அவங்க உங்கள் அம்மா அப்பா கேஸ் கொடுத்துருக்காங்க, என்னம்மா அது உண்மையாக பொய்யா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் சைலண்ட்டாகவே இருக்கிறாங்க. நிலா என்ன சொல்கிறாங்கன்னா, பயப்படாமல் சொல்லு, போலீஸ் பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கும் சைலண்ட்டாகவே இருக்கிறாங்க. திருப்பியும் கேட்குறாங்க போலீஸ், மா பயப்படாமல் சொல்லுமா, சேரன் உங்ககிட்ட தப்பாக நடந்தாரா, ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திகாவும் சொல்கிறாங்க, அவங்க எந்த தப்பும் பண்ணல சார், நானே தான் வீட்டுக்கு போனேன் சார். என்னை வந்து வீட்டில் மிரட்டுறாங்க சார். அவங்க மேலே பொய் கம்ப்ளைண்ட், எங்கள் அப்பா தான் பொய்யா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா, ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா? உங்கள் பொண்ணு மேலே உங்கள் பொண்ணுக்கு கெட்ட பேர் வரும்னு தெரிஞ்சியும் ஒரு அப்பாவை இந்த வேலை செய்வாங்க அப்படின்ற மாதிரி போலீஸும் ரொம்பவே திட்டுறாரு கார்த்திக் அவங்க அப்பாவை.